வணக்கம். இன்றைக்கி பதிவில் நாம் seppankizhangu வறுவல், துளி கூட வளவளப்பு இல்லாத ஒரு seppankizhangu வறுவலை தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். சாதத்துக்கு ஒரு best combo. Hello viewers, welcome to KAPPIYAS VILLAGE KITCHEN. இன்றைக்கி நான் ஒரு 400 கிராம் அளவுக்கு சேப்பங்கிழங்கு நல்லா காய்ந்த கிழங்கா எடுத்துக்கிட்டால் நல்லா இருக்கும். அதை எடுத்து தண்ணியில் ஒரு 10 நிமிஷம் போல் ஊற போட்டுருங்க. அதில் மண் துகள்கள் ஏதாவது இருந்தால் அது தண்ணியில் தங்கிடும். ஒரு 2-3 தடவை அலசிட்டு நம்ம அவிக்கக்கூடிய பாத்திரத்தில் சேர்த்து ஒரு 2 கப்பு போல் தண்ணீர் சேர்த்துருங்க. ஒரு ஸ்பூன் உப்பை சேர்த்து இதை வந்து அவிக்க போட்டுடலாம். இது வந்து ஒரு 7-8 நிமிஷம் வந்து நல்லா கொதி வந்து அவியட்டும். கிழங்கு முழுதாக வெந்துடக்கூடாது, ஒரு பாதி தான் வேகணும். அதாவது மேலே இருக்கிற தோலை வந்து நமக்கு உரிக்க வரணும், அந்த அளவுக்கு வெந்தால் போதும். நீங்கள் கையில் எடுத்து அழுத்தி பார்த்தீங்கன்னா கூட கிழங்கு வந்து மசியக்கூடாது, அந்த ஃபார்ம்னஸ் இருக்கணும். இப்போ அதில் நீங்கள் பச்சை தண்ணியை ஊற்றி நீங்கள் ஒரு அலசு அலசிட்டு தோலை உரிச்சிடலாம். ஏன்னா நீங்கள் அப்படியே சூடோடு விட்டுட்டிங்கன்னா மேலும் அந்த கிழங்கு வேக ஆரம்பிக்கும். இந்த வழவழப்பு பிடிக்கலன்னு சொல்கிறவங்க இதை அப்படியே நீங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு அரை மணி நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் எடுத்து உரிச்சிங்கன்னா அந்த வளவளப்பு உங்களுக்கு தெரியாது. பாருங்கள், உரிக்கிற பதம் எவ்வளோ ஃபேர்மாக இருக்குது. இந்த அளவுக்கு எடுத்து நீங்கள் கட் பண்ணிவிடுங்க. க்யூப்ஸாக வந்து ஓரளவுக்கு பெரிய துண்டங்களாக கட் பண்ணி எடுத்துடணும். ரொம்ப பொடிசாக வந்து கட் பண்ணாதீங்க. இதையும் வந்து ஒரு 4ஆக கட் பண்ணி வச்சிடலாம். ஒரு கிழங்கு ஒரு 4ஆக கட் பண்ணி வைக்கலாம். ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கிறேன். நான் வந்து கொஞ்சம் பிஞ்சு இஞ்சின்றதுனால பெரிய துண்டு எடுத்துருக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு நல்லா தட்டி வச்சுருங்க. பேஸ்ட் யூஸ் பண்ணாதீங்க. தட்டி சேர்க்கும் போது தான் அதுக்கு சுவை நல்லாயிருக்கும். கிழங்கெல்லாம் இந்த மாதிரி உரித்து ஓரளவுக்கு க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சாச்சு. இப்போ நான் ஒரு வாணலியில் எண்ணெய் சூடு பண்ணிட்டேன். எண்ணெய் நல்லா சூடானதும் நான் இப்போ எல்லா கிழங்கையுமே ஒரே நேரத்திலே பொரிச்சிடுறேன். இது வந்து எண்ணெய் இழுத்து குடிக்கலாம் செய்யாது இந்த கிழங்கு. அதனால் நீங்கள் தாராளமாக இதை பொரித்து எடுக்கலாம். எண்ணெய் வந்து அதிகமாக உங்களுக்கு செலவாகாது. நாம் அப்படியே வறுக்கும் போது கூட கூடுதல் எண்ணெய் செலவாகும். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், அந்த சுவையுமே ரொம்ப நல்லா இருக்கும். ஃபுல் ஃப்ளேம்லேயே வைங்க. ஸ்டவ்வை வந்து ஃபுல் ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் ஃப்ரை பண்ணுங்கள். ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே இது நல்லாவே வந்து ஃப்ரை ஆகிடும். ஓரளவுக்கு அந்த கோல்டன் ப்ரௌன் கலர் வந்து வரணும். நல்லா கலகலன்னு வரும். நம்ம அந்த கிழங்கை வந்து கிளறும் போதே நமக்கு தெரியும், அந்த கலகலப்பு வந்து நமக்கு எண்ணெயில் தெரியும். இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம். ரொம்ப கலர் மாறணும் அப்படின்லாம் நீங்கள் விட தேவையில்லை. இப்படியே வந்து குழந்தைகளுக்கு சாப்பிடவே கொடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நாம் கிழங்கெல்லாம் நம்ம வடித்து எடுத்தாச்சு. எண்ணெய் கூட வந்து நமக்கு அதிகமாக செலவாகலை. இப்போ நான் இன்னொரு வாணலி வச்சு சூடு பண்ணி இப்போ நான் பொரித்த எண்ணெயிலேருந்தே ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் நான் அதில் சேர்த்துக்கிறேன். இப்போ அந்த எண்ணெய் சூடாக இருக்கும் இல்லையா, அதனால் நமக்கு ஈஸியாக உடனே கடுகெல்லாம் பொரிஞ்சிடும். இப்போ கொஞ்சமாக கடுகு சேர்த்துருங்க. இதுக்கு பருப்பு கொஞ்சம் கூடுதலாக சேர்த்தா சுவையாகவே இருக்கும். கொஞ்சம் கடலை பருப்பு, கொஞ்சம் உளுத்தம் பருப்பு ரெண்டுமே நம்ம தாராளமாக சேர்த்துடலாம். வாசத்துக்கு ஒரு காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுருங்க. கிள்ளி போட்டு நான் வெங்காயம் வந்து ரெண்டு ரெண்டாக நறுக்கி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம். நீங்கள் பெரிய வெங்காயம்னா அதையும் நறுக்கி வச்சுருங்க. ஒரு அரை கப்பு போல் வெங்காயம் சேர்த்துடலாம். இதுக்கு வெங்காயம் கூடுதலாக சேர்க்கும்போது இன்னும் சுவையாகவே இருக்கும். சேர்த்துட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்து கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிடுங்க.
சேப்பங்கிழங்கு நம்ம சேனலில் குழம்பு செய்தும் போட்டிருக்கிறோம். ரொம்ப சுவையாக இருக்கும் சேப்பங்கிழங்கு குழம்பு செய்யும் போதும். அதுலேயுமே வளவளப்பு தன்மை தெரியாது. மேலும் இந்த மாதிரி வெண்டைக்காய் சேப்பங்கிழங்கு எல்லாமே நமக்கு ஞாபக சக்திக்கு நல்லதுன்னு சொல்கிறாங்க. அதனால் தாராளமாக இதை உணவுகளில் அடிக்கடி நாம் சேர்த்துக்கலாம், பிள்ளைகளுக்குமே செய்து கொடுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு தட்டி வச்சதை நான் முழுவதுமாக சேர்த்துட்டேன். எல்லா இஞ்சி பூண்டு தட்டினதை சேர்த்தாச்சு. அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற சேப்பங்கிழங்கு அதில் சேர்த்துடலாம். இப்போ இதை நீங்கள் நல்லா கிளறி விட்டுறணும். கிளறி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், குழம்பு தூள் சேர்க்குறத விட வெறும் மிளகாய் தூள் சேர்த்தா தான் நல்லா இருக்கும். அதனால் வெறும் மிளகாய் தூள் நான் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது வீட்லேயே அரைக்கிற மிளகாய் தூளுன்றதுனால நமக்கு வந்து காரல் தெரியாது, நல்லா இருக்கும். நீங்கள் கடையில் வாங்குகிற தூள்னால் கொஞ்சம் அளவு பார்த்து சேர்த்துக்கோங்க. உப்பு தேவைன்னா இந்த வெங்காயத்துக்கு மட்டும் லைட்டாக உப்பு போடுங்க. ஏன்னா கிழங்குல போட்டிருக்கிறோம், வெங்காயம் வதக்கிறதுலையும் போட்டிருக்கிறோம். அதனால் தேவைன்னா ஒரு 2 பிஞ்சு உப்பு தூவிக்கோங்க மேலே. இது பார்க்குறதுக்கு ட்ரையாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் அப்படியே விட்டுருங்க. இப்போ பாருங்கள், அந்த சாஃப்ட்னஸும் தெரியும். நீங்கள் சாப்பிடும் போது அந்த கிறிஸ்ப்னஸும் வந்துட்டு தெரியும். அந்த காயில் வெளியில் வந்து அந்த கிறிஸ்ப்னஸ் தெரியும். உள்ளே வந்து அவ்வளோ ஒரு சாஃப்டாகவும் இருக்கும். ரொம்ப சுவையாக இருக்கும் இந்த பொரியல். நீங்கள் இந்த மாதிரி செய்தீங்கன்னா சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதத்துக்கெல்லாம் ரொம்ப பெஸ்ட்டு காம்போ. நான் தயிர் சாதத்தோடு சர்வ் பண்ணுறேன். நீங்களுமே செய்து பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் செய்வீங்கன்னா கமெண்ட்டில் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.